சூப்பராக இருக்குது. எல்லாரும் வந்து தேட்டரில் பார்க்கணும். அண்ட் சாங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. அண்டு நியூவாக ஒரு மூவி, அதாவது ஒரு உண்மையான லவ், பியூர் லவ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, ஸோ அந்த பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த மூவி வந்து பாருங்கள். ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுது. ஆஹ் நானுமே கண்ட்ரோல் பண்ணி மூவி பார்த்துட்டு இருந்தேன், கண்ணில் இருந்து தண்ணி வந்தது. அண்ட் அது எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பாங்க நான் நம்புகிறேன். நிறைய பேர்கிட்ட நீங்கள் பைட்ஸ் கேட்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அண்டு சாங்ஸுமே நல்லா இருக்குது, மியூசிக் நல்லா இருக்குது, ஃபைட் சீக்வன்ஸ் சூப்பராக இருக்குது. மாஸ்டர் ரவி சாருக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள். And thank you thank you sir. செம்மையாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் நம்ம இப்போ ஒரு டெபியூட் மூவி, டெபியூட் ஹீரோ அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. அந்த லெவலுக்கு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. Thank you. Stunt சூப்பராக இருக்குது சார்.
எங்கேயும் லேக் இருக்க மாதிரி ஃபீலாக இருக்கு.
அப்படி எனக்கு ஃபீல் இல்லை. அது ஆடியன்ஸாக எல்லாருமே வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சுப்பீங்க. ஸோ யா, எல்லாருமே ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். அண்டு இது எல்லாமே கனெக்டாக இருக்குது. ஒரு சோஷியல் அவேர்னஸ், அப்புறம் லவ், எமோஷ்னல், அம்மாவோட சென்டிமெண்ட், அப்பா சென்டிமெண்ட், இந்த மாதிரி சொல்லிட்டு எல்லாமே கனெக்டாக இருக்குது. ஸோ எல்லா ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த மூவியை வந்து பார்க்குற ஒரு லெவலுக்கு இருக்குது.
இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த லவ் ஸ்டோரி பிடிக்குமா?
கண்டிப்பாக பிடிக்கும்.
கண்டிப்பா பிடிக்கும்.
ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற லவ் வந்து லவ் அதெல்லாம் அவங்களுக்கே தெரியும். ஸோ அதை மீறி ஒரு ஒரு நல்ல லவ், ஒரு ஜென்யூனான லவ் அப்படின்றது இந்த மூவியில் காமிச்சிருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து தாராளமாக பார்க்கலாம், என்ஜாய் பண்ணுவீங்க. And thank you.
Support பண்ணுங்கப்பா அப்படின்ட்டியா? அது மாதிரியா?
ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்க, நல்லபடியாக கொண்டு வாங்க வெளியில். அடுத்த படத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களை மீண்டும் வேண்டிக் கொண்டு கேள்வி கேட்கிறேன்.
அக்கா எலெக்ஷன்ல நிக்க வச்சிடலாம் போல இருக்கு. ஐயோ, வேற லெவலு.
அண்ணா அண்ணா பேசிட்டீங்களா?
என்ன அவ்வளவுதானே.
ரவி பிரதர் பேசிட்டீங்களா?
ரவி ரவி வேற யாரு?
அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் பார்த்தவங்க எல்லாருமே இதே மாதிரி தான் ஃபன்னாக இருக்கும். ஃபன் இருக்குது, எமோஷனல் இருக்குது, மெயினாக வந்து ரொம்ப லவ் இருக்குது, இதில் படத்தில் ஆக்ஷன் இருக்குது. ஸோ இது ஒரு புதுமுக படம் அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு மிஸ் பண்ணுறாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து இதில் ஏதோ சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, மனசார சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் இந்த மூணு நாள் எங்களுக்கு ஓடினா தான், தேட்டருக்குள்ள ஆட்கள் வந்தால் தான் எங்களுக்கு ஷோ ஓடும், எங்களுக்கு அடுத்தது லைஃபாக இருக்கும். தயவு செஞ்சு சொல்கிறேன், எங்களை மாதிரி ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கிற நம்பிக்கையோடு இருக்கும். Thank you.
படம் சூப்பராக இருக்குது சார், நல்லா இருக்கு படம். இது வந்து என்னென்னா காதலை மையமாக வச்சு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் நிறைய சொசைட்டிக்கு மெசேஜ் சொல்லியிருக்காரு. மாஸ் ரவி சார் சூப்பராக நடிச்சிருக்காரு. இந்த படத்தின் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமு அதில் பெண்கள்லாம் எந்த அளவுக்கு மாட்டிக்கிறாங்க, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து வெளிப்படையாக எப்போ எங்கெங்கெல்லாம் வந்து உஷாராக இருக்கணும் பெண்கள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு காதலையே மையப்படுத்தி சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அவர் வந்து மக்களுக்கு மெசேஜை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. மா எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா மாஸ் ரவி சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த உழைப்பினோட வெளிப்பாடு கண்டிப்பாக படம் வந்து நல்லா இருக்குது, சூப்பர் ஹிட் ஆகும், நல்லாயிருக்கு.
சாங்ஸ் வந்து சூப்பருங்க. அந்த உனைப்பிரியன் சாங் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஃபைட்டு எல்லாமே, அதாவது எப்படின்னா ஒரு ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இல்லை. ஒரு படம் வந்து நல்ல எப்படி சொல்கிறது, ஒரு சீனியர் ஆக்டர் நடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. படம் சிறப்பாக இருந்தது, நல்லா இருக்குது.
பட்டு ரவி சாரு, நம்ம தீனா அண்ணா எல்லாருமே சேர்ந்து எடுத்திருக்கிறாங்க. அவங்கள பிரபலமாக்குங்க இன்னும். நன்றி, வணக்கம். படம் நல்லா இருக்கு, ஃபேமிலியோட வந்து பாருங்க எல்லாரும். ஓகேவா?
சூப்பர்க்கா, வேற லெவலு, வேற லெவலு.
ஆ ஆ படம் நல்லா இருக்கு, நாங்கள் பார்த்தேன், நல்லா இருக்கு.
நீ நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களாக்கா?
நாங்களும் ஒரு சீன் வந்திருக்கிறோம். ஒரே ஒரு சீனு, ரெண்டு சீனு, ஒரு சீனு.
ஐயோ பாவம் டேரக்டர்,
ஆ ஆ ஆ ஆ அக்கா, நம்ம நம்ம நம்மளது ரெண்டு சீன் கட்டு, அதுக்கு ரெண்டு போடுங்க.
டைரக்டர் என் தம்பி. ஆ நம்ம சீன் ரெண்டு சீன் இருக்கு. எங்கள் தம்பி, இதுவும் தம்பி தான். ஆனால் எங்களை வச்சுலாம் படம் எடுத்திருக்கிறாப்புல. அந்த மனசு யாருக்கு வரும்?
அதான் ரொம்ப கஷ்டமாகுது.
நல்லா அக்கா, சூப்பராக பண்ணியிருந்தீங்க.
அதனால தான் நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்குது,
சூப்பராக சூப்பராக பண்ணியிருந்தீங்க.
நல்லா இருக்கு.
வேற லெவல்.
பாருங்க, குடும்பத்தோட பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே,
நல்லபடியாக வெளியில கொண்டு வாங்க, முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நன்றி.
thank you.
இல்ல இல்ல நல்லா முடிஞ்ச வரை. நான் சின்ன பையங்க,
சின்ன பையன்
ஐயோ
இவன் நான் கலாய்க்கிறான் இவன். ஏய்
ரெண்டு பேரும் எயித்தில் ஒன்றா படித்தாங்க.
டேய், நீ என்ன ஒண்ணா படிச்சா இவங்க இல்லடா.
வா
டேய், அந்த ஸ்கூல்ல சத்துணவு டீச்சர் தானே நீங்க?
சரி, படமே என்ன காத்து வாக்குல ஒரு காதல் தானே சார்? ஆமா சார்,
சொல்லுங்க சொல்லுங்க, காத்து வாக்கல அதுக்கு சொல்லுங்களா?
காத்து வாக்குல காதல் ஒன்று ஒண்ணா?
ஆ, காத்து வாக்கல காதல் ஒண்ணுதான்.
ஆ ஒன்று தான்.
அதான் வந்தது.
நம்ம ரெண்டு பேரும் காதல் ஒன்று தானே?
ஆ ஓகேப்பா,
அவ்வளோதான்.
ஆ அப்புறம் வேற என்ன சார் வேணும்?
அவர் யாரோ ஒருத்தரை பத்தி நடிக்கணும்னு சொல்லி கேட்டுதீங்களா?
ஆ ஓ ஒரு நிமிஷம்.
அந்த நல்லவர் யாரும் இல்ல, தம்பி கூட தான். தம்பி வந்து பக்கத்துல வந்தோன்னே பர்ஃபார்மன்ஸ் பிச்சுட்டாப்பல, வேற level.
Thank you thank you thank you thank you. அப்போ அந்த ரெண்டு மாலை எடுத்துட்டு வாங்க, அந்த லவ் அப்படி பண்ணி விட்டுருவோம்.
சொல்லிட்டீங்களா? இல்ல பரவாயில்ல.
காதல் சொல்றது எத்தனை ஐம்பது கல்யாணம் சேர்த்து வச்சிருவோம்.
டேய் படுபாவீங்களா, என் பொண்டாட்டி பின்னாடி நிக்குது.
ரொம்ப thanks sir, நன்றி. நல்ல படம் பாருங்க, எல்லாரையும் நல்லா வெளியில எடுத்துட்டு போய் காமிங்க, சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
ஆடியன்ஸு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நாங்கள் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்கு. தேட்டர் வந்து ஃபுல்லாக இருக்குது. இப்போ நாங்கள் பூந்தமல்லியில் ஈவிபியில் டுவெல் ஓ கிளாக் ஷோ போட்டிருக்கோம். அதுவும் ஃபுல்லாக இருக்குது. டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி வந்து எங்களுக்கு எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். எல்லாமே நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த ப்ரெஷ் ஷோ போட்டால் அதுலேயே வந்து அப்படி தான் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. படம் நல்லா இருக்குது. இது குடும்பத்தோடு வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். இதில் வந்து எல்லோரும் எல்லா மக்களும் எல்லாரும் பார்க்குற மாதிரி, சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் பார்க்குற மாதிரி பண்ணியிருக்கிறோம் படம். எப்படி சார்? தேட்டரு தான் கஷ்டப்பட்டு போட்டிருக்கிறோம். ஃபார்ட்டி ப்ளஸ் போட்டிருக்கிறோம். அது வந்து எதிர்பார்க்குறோம், இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். ம்.